இருக்கிறோங்க ஆர்டி பிளாக்கு. என் பேர் அம்சவேணி. இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறோம். இது வந்து சும்மா ஒரு பத்து அடியில் தான் அந்த மரம் இருந்தது. நாங்கள் பார்க்கும்போது சவுண்டு கேட்டு எல்லாம் ஓடினோம். அப்போ அந்த பொண்ணு வந்து மரத்துக்கீழே ஊந்துட்டு இருந்துச்சு. ஒரு முப்பது பேர் போய் தூக்குனாங்க. அது எடுக்க முடியல, ஃபுல்லாக இதுவாயிட்டு எடுக்க முடியலை. அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்துட்டு இருந்துச்சுங்க அது. இப்போ என்ன காரணம்னா, அந்த மரம் வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு காஞ்சிட்டு. அப்போ வந்து ஜனங்க போய் வெட்டுறதுக்கு பார்த்தாங்க. வெட்டுறதுக்கு போகும்போது மைன்ஸுக்காருக்கு யாரோ ஃபோன் பண்ணிட்டு, மைன்ஸுக்கார் வந்து இது எடுக்கக்கூடாது, இது எங்கள் ரூல்ஸில் இருக்குது, நாங்கள் எடுக்கக்கூடாது, நீங்கள் எடுக்கக்கூடாது, உங்களுக்கு இல்லை பர்மிஷன்னு சொல்லிட்டாங்க. அதனால் விட்டுட்டாங்க. இப்போ அது சொல்லி ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த வீட்டுக்காரன் என்ன பண்ணாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஒரு செவன் இயர்ஸ் பேக்
கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ எடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கும் ரிப்ளை பண்ணல மைன்ஸுக்காரு. இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ காற்று மழை கூட அவ்வளோ இல்லை. அந்த பொண்ணு வீடு இருக்க வச்சு வெளியே வந்துச்சு.
ஒன்றுமே வந்துச்சு, தப்பு இல்லை.
இப்போ அது தப்பும் இல்லை. இப்போ மரம் எடுத்திருந்தாக்கா அது ஒன்றும் அந்த உயிரே போயிருக்காது.
அது அந்த
இப்போ இருக்கிறது வந்து ஒரே ஒரு வயசு குழந்தை தான். அவங்க புருஷனும் இல்லை, அந்த பொண்ணுக்கு அப்பாவும் இல்லை, அண்ணன் தம்பியும் இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்துக்குன்னு வறுமையாக அவங்க வந்து கூலி வேலைக்கு போகிறாங்க, கொளுத்து வேலைக்கு போகிறாங்க. அது ஒன்று அவங்க பெரியம்மா தான் அதை தூக்கி வளர்த்தாங்க. அவங்க பெரியம்மா வந்து எஸ்பி ஆஃபீஸ் கிட்ட பங்களாவில் வேலைக்கு போகுது. அங்கே போயிட்டு அது சாப்பாட்டுக்கு எடுத்துன்னு வந்து அது போட்டு அவங்க சாப்பிட்றாங்க. அந்த நிலைமையில இருக்கிறாங்க. இப்போத்துக்கு அவங்க அம்மா கூட குளத்து வேலைக்கு போகிறாங்க, அவங்க அக்காவும் போகுது. அந்த நிலைமையில இருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு கூட வறுமையில் இருக்கிறாங்க. இருந்தாலும் எங்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி உணர்வு உயிர் போகக்கூடாது. வீட்டுக்கு வீட்டுக்கு மரம் தான், மரம் வளர்க்குறது நல்லது தான். அதுக்காக வந்து மரம் ஊந்து சாகிற அளவுக்கு ஒரு நல்லதே கிடையாது. சாகிற அளவுக்கு ஒரு உயிர் போகுதுன்னா இப்போ வந்து நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து நம்மளும் கொஞ்சம் உஷாரா ஒரு கிளைங்களை கழிச்சிடணும். மைன்ஸ்கார் வந்தாலும் அவங்களும் சரி நல்லது தான் இது, நாங்களே கூட கழிச்சு விட்றோம், ஒரு உயிருக்கு ஆபத்து இல்லாத நாங்கள் பொறுப்பு எடுத்துக்கிறோம்னு கூட மைன்ஸ்கார் முன்ன வந்து செய்தாக்கா இந்த அளவுக்கு ஒரு உயிர் போகாது. இன்னைக்கு வந்து அனாதையா அந்த குழந்தை நிற்குது. அதுக்காக எம்எல்ஏ மேடம் இருந்தாலும் சரி, எம்சியா இருந்தாலும் சரி, முனிசிபாலிட்டியா இருந்தாலும் சரி, இப்போ அந்த பொண்ணுக்காக நாங்கள் போராடல. அந்த ஒரு குழந்தை அனாதையா நிற்குது இல்லை, அதுக்காக ஒரு ஹெல்ப்பு, ஏதோ நீங்கள் பண்ணுற ஹெல்ப்பு கூட அந்த பொண்ணுக்கு ஒரு பதினெட்டு வயசு ஆகிற மட்டும் கூட அந்த குழந்தைக்கு ஃபிக்ஸடு பண்ணிட்டா கூட அது வளர்ந்து அதுனா சந்தோஷமா இருக்கும்.
குழந்தைக்காக இருக்கணும்.
இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது எங்களுக்கு வர் ரொம்ப வருத்தமாக இருக்கிறதுனா அந்த குழந்தைய தான். இப்போ போன உயிர் திருப்பி வராது. அதே மாதிரி வந்து மரங்க அங்கங்கே வீட்டை அனுக்கிறது கொஞ்சம் மைன்ஸுக்காரம் ஒத்து வச்சு அது கொஞ்சம் இது பண்ணா ஒரு வீட்டுங்களுக்கு, ஏன்னா இதெல்லாம் சீட்டு சீட்டு வீடு.
முனிசிபாலிட்டி
இது என்னன்னா ஒரு சின்ன கிளை விழுந்தா கூட சீட்டு ஒஞ்சிடும். ஏன்னா நம்மளாம் மைன்ஸ் ஏரியாவில் இருக்கிறோம், இது ஒன்றும் பண்ண முடியாது. பில்டிங் இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி இருக்கும்போது மைன்ஸுக்காரன் ஒத்து வச்சு இது பண்ணிட்டோம். எம்எல்ஏ மேடம் வந்தும் கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம். முனிசிபாலிட்டிலேருந்து வந்து எதுனா பண்ணிட்டோம். அந்த குழந்தைக்காக நாங்கள் போராடி நாங்கள் கேட்குறோம்.
எங்களுக்கு தேவை. அது வந்து முன்ன வந்து யார் என்ன செய்தாலும் நாங்கள் அதை ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோம்.
அந்த அன்பா
ஒரு ஆறுதலாகவும் நாங்கள் வாங்கி கொடுக்கணும். ஏதோ ஒன்று அவங்களுக்குன்னு முயற்சி பண்ணுறோம்.
ஏழை பொண்ணுக்கு
ஏழை குடும்பம்
இதுதான் ஏழை குடும்பத்துக்கு செய்யணும்.
நல்லது நடக்கும்.
ரொம்ப வறுமையில் கடவுள் கடவுள்
அதுதான் அந்த வறுமைக்காகத்தான் நாங்கள் இன்னைக்கு பேசுகிறோம். வந்தாலும் கொஞ்சம் எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணி ஒரு ஒத்துழைச்சி ஒரு மரங்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைச்சி எடுத்து கொடுத்தாக்கா நாங்கள் நல்லது. அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
நன்றி நன்றி சொல்கிறோம், ஆறுதல் சொல்கிறோம்,
அந்த குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் சொல்கிறவங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். அவங்களுக்கு எதனா உதவி பண்ணுறவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
நன்றி சொல்கிறோம். உதவி பண்ண.
சொல்கிறோம்.
போகாத இந்த மாதிரி.
இப்போ ரோட்டு ஓரத்துங்களையும் காய்ச்சிட்டு இருக்குது, பப்ளிக்கில் லைன் உள்ளேயும் காய்ச்சிட்டு இருக்குது. இப்போ ஜனங்க போகிறவங்க வராங்க. இப்போ மழைக்கு வந்து காற்றுக்கு விழும். அதனால் மைன்ஸுக்காரர்கிட்டயும் ஃபாரஸ்ட்டுக்காரர்கிட்டயும் எம்எல்ஏ மரத்துக்கிட்டையும் முனிசிபாலிட்டிக்கிட்டையும் நாங்கள் ரெக்வெஸ்ட் பண்ணி நாங்கள் கேட்குறோம், தயவாக கேட்குறோம். உணர்த்துக்கு ஆபத்து வராது.
எல்லா மரத்தையும்
அது ஒரு நன்மை செய்தால் அவங்க என்னென்ன இருக்குது ப்ராப்ளம் அவங்க கொஞ்சம் சால்வ் பண்ணால் நல்லாயிருக்கும். என்னத்தான் சொல்லு, நீ ஏன் சொல்லு.
எடுக்கணும், எல்லா மரத்தையும் எடுக்கணுங்க. நம்ம ஊருக்குள்ள இருக்கிற இந்த மாதிரி ப- பழைய நூறு வருஷம் எண்பது வருஷம் சேர்ந்த மரங்க இருக்குது.
நூறு வருஷம் அந்த மரம் இருக்கிறது, நூறு வருஷம் இப்போ
அந்த ஏன்னா இந்த மரம் சாஞ்சிருக்கிறது வந்து நூறு வருஷம்
நூறா
நூறு வருஷம்.
மரங்க அ-
நூற்றி நூற்றி முப்பது வருஷம் ஆகிப்போச்சு.
வா நீ சொல்லு, வா.
மரங்க. அதனால வந்து நம்ம ஊருக்குள்ள எத்தனை எத்தனை இடத்துல எத்தனை இந்த மாதிரி மரங்க இருக்குதோ மறுபடியும் ஒரு உயிர் போகாத படிக்கு இந்த முனிசிபாலிட்டியும் சரி மைன்ஸ்காரும் சரி அதெல்லாம் அகற்றணுங்க.
வேணாம்.
அந்த மரத்தெல்லாம் எடுத்து யார் உயிரும் மறுபடியும் போகாத படிக்கு பாதுகாத்தா அதுவே எங்களுக்கு போதுங்க. ரொம்ப நன்றி.
இப்போ வந்து வச்சு நூறு வருஷம் ஆயிடுச்சு. எங்களுக்கே தெரியாது, நாங்களே பிறக்கல. அப்போ வச்ச மரம் அது. இப்போ அதுக்கும் ஆபத்து இருக்குது. அது வந்து மைன்ஸ் ஆள்காரத்தான் ஸ்டெப் எடுத்து அதை எடுக்க வைக்கணும். இல்லைன்னா இதே மாதிரி இன்னும் எத்தனை உயிர் போகுமோ தெரியாது. அதுக்கு நாங்கள் ஜனங்க பொறுப்பு இல்லை. நாங்கள் டிபார்ட்மெண்ட்டை தான் கேட்போம், மைன்ஸை தான் கேட்போம், முனிசிபாலிட்டியை தான் கேட்போம். ஏன்னா இவ்வளோ ஆயிட்ட பிறகு நாங்கள் ஆபத்து ஆயிட்ட பிறகு இன்னும் யாருக்கும் ஆகக்கூடாதுன்றது எங்களது கடமை.
ஆமாங்க.
மைன்ஸ்காருக்கு கொஞ்சம் சொல்லி அவங்களுக்கு சொல்லு.
மரம் உழுந்து யார் சாக போகிறாங்கன்னு இருந்தோம்.
சும்மா கிரியா.
இப்போ செத்துட்டே பிறகு அனாதை நிற்கிறது குழந்தை, அது வந்து உணர்த்திற்கு வரக்கூடாது. அந்த இதுக்காக நாங்கள் போராடுறோம்.
ஏன்னா அந்த சம்பவத்தெல்லாம் நாங்க கண்ணு முன்னாடி பார்த்தோங்க,
நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் வரோம், எங்கே சொல்லணும்னாலும் நாங்கள் சொல்கிறோம். டிபார்ட்மெண்ட் கூப்பிட்டாலும் வரோம், மைன்ஸ் கூப்பிட்டாலும் வரோம், பப்ளிக்கில் தர்ணா போராட்டம் பண்ணுறோன்னு சொன்னால் கூட நாங்கள் வந்து நிற்கிறோம், பண்ணுறோம்.
பண்ணுவோம்.
ஏன்னா உணர்த்தருக்கு வரக்கூடாது. இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து உணர்த்தருக்கு வரக்கூடாது, அவ்வளோதான்.
ஏன்னா அந்த ஏழை பொண்ணுடைய மரணத்தை நாங்க வந்து கண்ணு முன்னாடி பார்த்தோங்க, எங்களுக்கு தான் அது தெரியும்.
ம்
அதனால தயவுசெய்து கெஞ்சி கேட்டுக்கிறோம், எங்க இருந்தாலும் அந்த மாதிரி மரத்துங்களை வந்து எடுக்கணும்னு உங்களை நாங்க கேட்டுக்கிறோங்க.
ரொம்ப அநியாயம்.
ರವಿಕುಮಾರ್ ಅಂತ. ನಾವು ಈ K G F city B J P secretary ಕಾರ್ಯಕರ್ತನಾಗಿದ್ದೇನೆ. K G F city B J P ಸೆಕ್ರೆಟರಿಯಾಗಿ ಕಾರ್ಯಕರ್ತನಾಗಿದ್ದೇನೆ. ನಿನ್ನೆ ಸಾಯಂಕಾಲ ಇಲ್ಲಿ B G M L area Marikuppam R D block ಇಲ್ಲಿ ಸುಮಾರು ಒಂದು ನೂರು ವರ್ಷದ ಇತಿಹಾಸದಲ್ಲಿರುವ ನೀಲಗಿರಿ ಮರ ಒಂದು ಕ ಒಣಗೋಗಿದೆ. ಆ ಮರವನ್ನು ನನ್ನ ಸ್ಮಿತ್ ರೋಡ್ ನಂಬರ್ ಹತ್ತು ಗ್ರೇಸಿ ಅಂತ ಒಂದು ಹುಡುಗಿ, ಸುಮಾರು ಒಂದು ಇಪ್ಪತ್ತ್ಮೂರು ವಯಸ್ಸು ಹುಡುಗಿ. ಆ ಹುಡುಗಿಗೆ ಒಂದು ಒಂದು ವಯಸ್ಸಿನಲ್ಲಿ ಒಂದು ಮಗು ಇದೆ. ಆ ಅಮ್ಮ ಏನು ಬಟ್ಟೆ ಒಗೆದು ಬಿಟ್ಟು ಆ ಬಟ್ಟೆ ತೆಗೆಯೋಕ್ಕೆ ಬಂದಿದ್ದಾರೆ ಆಚೆ ಮನೆ ಬಿಟ್ಟು. ಆ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಈ ಒಣಗಿರುವ ನೀಲಗಿರಿ ಮರ ಆ ಅಮ್ಮನ ಮೇಲೆ ಬಿದ್ದು ಆ ಅಮ್ಮ ಸ್ಪಾಟಲ್ಲಿ ಸತ್ತೋಗಿದ್ದಾರೆ. ಆ ಅಮ್ಮ ಬಂದುಬಿಟ್ಟು ತುಂಬ ಬಡ ಕುಟುಂಬ ಕುಟುಂಬದ ಸೇರಿದವರು. ಅವರಿಗೆ ಯಾವುದೇ ಸೌಲ ಸವಲತ್ತುಗಳಿಲ್ಲ. ಅವ್ರ ಮನೆಯಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡಿ ದುಡಿಯುವ ಸಂದರ್ಭ ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ಈ ಸಂದರ್ಭ ನಡೆದು ಒಂದು ಹತ್ತು ನಿಮಿಷದಲ್ಲಿ ನಮಗೆ ಮಾಹಿತಿ ಸಿಕ್ಕುತ್ತೆ. ಮಾಹಿತಿ ಸಿಕ್ಕಿದ ತಕ್ಷಣ ನಾವೇ ಅದು ಸ್ಥಳಕ್ಕೆ ಬಂದಿದ್ದೇನೆ. ಬಂದು ನಾನೇ ನಮ್ಮ ಡಿ ಎಸ್ ಪಿ ಸಾಹೇಬರು ಸರ್ ಪಾಂಡುರಂಗ ಸರ್ ಅವ್ರಿಗೆ ಭೇಟಿ ಮಾಡಿದ್ದೇನೆ. ಅವರು ಇದುವರೆಗೆ ಯಾವ ಸಾವಿಗೆ ಅವರು ಹೋಗಿ ಮತ್ತು ಅವರು ಈ ಸ್ಪಾಟಿಗೆ ಬಂದಿದ್ದಾರೆ, ಪಾಂಡುರಂಗ ಸರ್ ಬಂದಿದ್ದಾರೆ. ಆಮೇಲೆ ಮತ್ತೆ ನಮ್ಮ ಸಿ ಐ ಬಿ ಸಾಹೇಬರು, C I D C I Markande ಸಾಹೇಬರು ಅವರು ಬಂದಿದ್ದಾರೆ. Under inspector sub inspector Manjunath ಅವರು ಬಂದಿದ್ದಾರೆ. ಗಾಡಿಯನ್ನು ರಿಕವರ್ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಆಮೇಲೆ ನಾನು ಸ ಪಾಂಡುರಂಗ ಒಂದು ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ ಸರ್. ಅಲ್ಲಿ ಬಿ ಜೆ ಎಮ್ನಲ್ಲಿ ಈ ಏರಿಯಾದ ಮಾತ್ರ ಇಲ್ಲ, ಇಡೀ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅನ್ನಿ ಎಲ್ಲ ಜಾಗದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಮರಗಳು ಗಿಡಗಳು ಜಾಸ್ತಿ ಆಗಿಬಿಟ್ಟಿದೆ. ಈ ಗಿಡಗಳಿರೋ ಜಾಗದಲ್ಲಿ ಹಾವುಗಳು ಸೇರಿಸ್ಬಿಟ್ಟಿದೆ. ಅದನ್ನು ಕಂಟ್ರೋಲ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಅವ್ರಿಗೆ ಮುಂದೆ ಬರ ಬರೋಲ್ಲ. ಈ ಮರಗಳು ಒಣಗಿದ ಒಣಗಿರೋ ಮರಗಳನ್ನು ರಿಮೂವ್ ಮಾಡಿ ಅಂತಾರೆ, ಅದಕ್ಕೆ ಅವರು ಬರೋಲ್ಲ. ಅವ್ರ ಮನೆಯವರೇ ನಮಗೆ ಇದರಿಂದ ಇದರಿಂದ ಅಪಾಯ ಆಗುತ್ತೆ, ನಾವು ಕಟ್ ಮಾಡಿಕೊಳ್ತಾರೆ, ಅದಕ್ಕೆ ಅವರು ಸಂದರ್ಭ ಕೊಡೋಲ್ಲ. ಅವ್ರು ಏನು ಮಾಡ್ತಾರೆ, ಒಂದೇ ಗುರಿ ಅವ್ರದ್ದು, ಈ ಮನೆಗೆ ಮನೆ ಮನೆಗಳ ಮೇಲೆ ದುಡ್ಡು ವಸೂಲು ಮಾಡಿ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ ಅವರು B G M L C S ಅವರು. ಅದು ಯಾವನೇ ಸಿ ಎಸ್ ಬಂದ್ರೆ ಏನು ಮಾಡ್ತಾನೆ, ಒಂದು ಒಂದು ವಾರ ಎರಡು ವಾರ ಕರೆಕ್ಟಾಗಿ ಸ್ಟ್ರಿಕ್ಟಾಗಿ ಇರ್ತಾರಂತಾರೆ. ಮಾರನೇ ವಾರದಿಂದ ಅವ್ರದ್ದೇ ಬಹುಶಃ ಆಚೆ ಕಡೆ ಬರ್ತಾ ಇದೆ. ಅವ್ರು ಏನು ಮಾಡ್ತಾರೆ, ಯಾರಾದರೂ ಅವ್ರ ಮನೆ ಬಂದು ಇದು ಯಾಕೆ ಕಟ್ತೀರಾ, ನಿಮ್ಗೆ ಪರ್ಮಿಷನ್ ಇದೆಯಾ, ಯಾರು ಕೊಟ್ಟಿದ್ಯಾ ಹಂಗೆ ಹಿಂಗೆ ಬೆದರಿಸ್ತಾರೆ. ಬೆದರಿಸ್ಮೇಲೆ ಆಮೇಲೆ ಏನು ಮಾಡ್ತಾರೆ, ಮಾರನೇ ದಿವಸ ಬರ್ತಾರೆ, ಆಫೀಸ್ ಬನ್ನಿ ಅಂತಾರೆ, ಸಿ ಎಸ್ ಅನ್ನು ನೋಡ್ಬೇಕಂತಾರೆ. ಸಿ ಎಸ್ ಹತ್ರ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಅವ್ರ ಹತ್ರ ಒಂದು ಅಮೌಂಟ್ ಐವತ್ತು ಸಾವಿರ ಅನ್ನಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ನಾವು ಧನ್ಯವಾದವನ್ನು ತಿಳಿಸ್ತೀವಿ. ಆಮೇಲೆ ನಮ್ಮ ninth ward councillor Anbu Shanti ಅವರು ಬಂದಿದ್ದಾರೆ. ಬಂದು ಅವರು ಅವ್ರಿಗೆ ಒಂದು ಆಹಾರದೆಲ್ಲ ಹೇಳಿ ನಾವು ಮೇಡಮ್ ಹತ್ರ ಹೇಳಿದ್ವಿ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಅಂತ ಎಮ್ ಎಲ್ ಎಗೆ ಫೋನ್ ಮಾಡಿ ತಿಳಿಸಿದಾರಂತೆ. ಎಮ್ ಎಲ್ ಎ ಇವತ್ತು ಏನೋ ಒಣಗಿರೋ ಮರಗಳೆಲ್ಲ ಸ್ವಲ್ಪ ಕ್ಲಿಯರ್ ಮಾಡಿ ಜನರಿಗೆ ಒಂದು ಸುಭಿಕ್ಷವಾದ ಆರೋಗ್ಯವನ್ನು ಏರ್ಪಡಿಸ್ಕೊಡ್ಬೇಕಂತ ಅವ್ರಿಗೆ ವಿನಂತಿ ಮಾಡ್ಕೊಳ್ತೇನೆ. ಆಮೇಲೆ ನಾನು ಈ ಎಮ್ ಎಲ್ ಎ ಬಗ್ಗೆ ಇದಕ್ಕೆ ಇದು ತುಂಬ ಬಡ ಕುಟುಂಬ ಇದೆ. ಈ ಕುಟುಂಬದ ಸಿಚುವೇಶನ್ ಹೆಂಗಿದೆ ಅಂತ ಅನ್ನ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡು ಅವ್ರಿಗೆ ಆ ಮಗು ಒಂದಿದೆಲ್ಲ, ಒಂದು ವಯಸ್ಸು ಮಗು, ಆ ಮಗುವಿನ ಜೀವನಕ್ಕೆ ಏನು ಮಾಡಬೇಕು, ಅವ್ರ ಕುಟುಂಬಕ್ಕೆ ಏನು ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆ ಮಾಡಿಕೊಳ್ಬೇಕಂತ ಅವರು ತಮ್ಮ ಮುಖಾಂತರ ಸರಿ, ಇಲ್ಲ ಸರ್ಕಾರಿ ಮುಖಾಂತರ ಸರಿ, ಇರೋದು ಇವಾಗ ನಿಮ್ಮ ಸರ್ಕಾರ, ನೀವೇ ಎಮ್ ಎಲ್ ಎ, ಆ ಮಗುಗೆ ಏನಾದರೂ ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆ ಮಾಡಿಕೊಡ್ಬೇಕಂತ ತಮ್ಮಲ್ಲಿ ವಿನಂತಿ ಮಾಡಿಕೊಂಡು ನಾವು ನಮ್ಮ ಪಕ್ಷದಿಂದ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಿರೋ ಒಂದು ಲೀಡರ್ಗಳಿಂದ ಹೇಳಿ ಅವ್ರ ಕುಟುಂಬಕ್ಕೆ ಯಾವತ್ತೂ ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆ ಮಾಡಿಕೊಡ್ತೀವಿ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಧನ್ಯವಾದಗಳು.
Deepavali Deepavali நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.